வணக்கம். சவால் விடும் அண்ணாமலை, எதிர்கொள்ளும் எடப்பாடி பழனிசாமி, அடிச்சு தூக்க காத்திக்கொண்டிருக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். டிடிவி தினகரனுக்கு தேனியில் வெற்றி வாகை சூடுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் ராமநாதபுரம் தொகுதியில் ஓபிஎஸ் அவர்கள் வெல்வார் அப்படிங்கிற கருத்து கணிப்பும் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நம்ம கள நிலவரங்களை ஆய்வு செய்து பார்த்தோமானால், நாடாளுமன்ற தேர்தலில் டிடிவி தினகரன் தேனியில் வெல்வார், ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வம் வெல்வார் அப்படிங்கிற கருத்து கணிப்பு தொடர்ந்து வந்து கொண்டிருந்தாலும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இரண்டு நாள் பயணமாக தமிழகத்திற்கு வந்த மோடி அவர்கள் ரோட் ஷோ மூலியமாக எந்த விதமான பலனும் இல்லை அப்படிங்கிற விமர்சனம் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி சார்பாக எழுந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்த இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ரோட் ஷோ மூலியமாக தமிழகத்தில் எந்த விதமான பலனும் இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு குற்றம் சாட்டுறாரு. அண்ணாமலை என்ன சொல்றாரு? ஒரு சவாலான ஒரு விஷயத்த சொல்றாரு. கொங்கு மண்டலம் யாருக்குன்னு பார்க்குறீங்களா? கொங்கு மண்டலம் எங்கள் பாஜக கைவசம் தான் வரும், சவால் விட்டு சொல்றாரு அண்ணாமலை. அப்போ அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு தைரியம் இருக்கிறது, ஒரு துணிச்சல் இருக்கிறது. இந்த தொகுதியில் நாங்கள் நிச்சயமாக வெல்வோம் அப்படிங்கிறது சவால் விடுகிறார் அண்ணாமலை. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா அதிமுகவை கட்டமைத்து அதிமுகவை வந்து ஒருங்கிணைந்த ஒரு தலைமையின் கீழ் கொண்டு செல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தலில் அதிக இடங்களை வெல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு அவர் சொல்றாரு. ஆனால் தேர்தல் வாக்குப்பதிவு அன்றும் ஜூன் நான்காம் தேதி வாக்கு முடிவு வரக்கூடிய அந்த நாள் வந்து அதிமுக எத்தனை தொகுதிகளை வெல்வார்கள் அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம் நமக்கு தெல்ல தெளிவாக தெரியும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் தொகுதியில் ஓ பன்னீர்செல்வம் வெல்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு அவருக்கு தான் உறுதியான வெற்றி அப்படின்னு அந்த தொகுதி மக்கள் சொல்கிறாங்க. இது யாராலும் ஏற்றுக்கொள்ள மாட்டுறாங்க. ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தனி சின்னத்தில் பாஜகவின் ஆதரவோடு தனி சின்னத்தில் நிற்கிறதே மிகப்பெரிய சவால் அது. இதே வந்து டி ஜெயக்குமார் வந்து ஓ பன்னீர்செல்வத்தை தொடர்ந்து விமர்சனம் பண்ணி பேசுகிறாரு, ஒரு தாக்குதலான ஒரு வார்த்தைகளை பேசுகிறாரு. இதே வந்து டி ஜெயக்குமார் ஜெயக்குமாரன் அவர்களுடைய மகனை வந்து இரட்டைலை சின்னத்தில் நிற்காம ஒரு தனி சின்னத்தில் நிற்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு அண்ணாமலை. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அண்ணாமலையுடைய வியூகம் வந்து பாஜக தேர்தல் வியூகம் தமிழகத்தில் பலிக்குமா அப்படின்னு பார்த்தா இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. பாஜக வந்து தொடர்ந்து தமிழகத்தில் கால் ஊன்றுவதற்காக பல்வேறு வியூகங்களை வகுத்து பல பல திட்டங்களை தேட்டுறாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு நம்ம தேர்தல் முடிவுல தான் நமக்கு தெரிய வரும். அதே போல் தேனி தொகுதியில் டிடிவி தினகரன் நிச்சயமாக வெல்வார், அதே போல் ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெல்வார்கள். இரண்டு பேரும் வெற்றி பெற்ற பிறகு அதிமுகவில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். அதிமுகவை கைப்பற்றி ஓ பன்னீர்செல்வம் தலைமையின் கீழ் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு அண்ணாமலை சவால் விடுறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கணிசமான தொகுதிகளில் வென்று மீண்டும் மோடி அவர்கள் பிரதமராக ஆனால் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு சாதகமாக மாறும் மாறும். அதே போல் அதிமுகவில் மீண்டும் ஒரு ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி அதிமுகவை ஓ பன்னீர்செல்வம் தலைமையின் கீழ் கொண்டு வருவதற்கு பல்வேறு திட்டங்களை முன்னெடுக்கிறாங்க பாஜக. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் யாருக்கு சாதகம், யாருக்கு பாதகம், வெற்றி வாய்ப்பு யாருக்கு அதிகமாக இருக்கிறது, பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.